வணக்கம் யுவராணி. மதுரையின் அடையாளமாக திகழக்கூடிய பல்வேறு இடங்களில் இந்த வண்டியூர் தெப்பக்குளம் என்பது முக்கியமானதாக இருக்கிறது. வண்டியூர் தெப்பக்குளம் என்பது பல்வேறு அடையாளங்கள் இருந்தாலும் கூட மக்களுடைய அன்றாடம் ஒன்றி போய் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக விளங்குகிறது. இந்த வண்டியூர் தெப்பக்குளத்தில் நீண்ட ஒரு ஆண்டுகளுக்கு பின்பு கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக நீர் நிரப்பப்பட்டு வருகிறது. வைகை ஆற்றிலிருந்து பிரதான கால்வாயான பனையூர் பாசன கால்வாய் வழியாக ஒரு புதிய வழித்தடம் ஏற்படுத்தப்பட்டு அந்த வழித்தடத்தின் வாயிலாக தண்ணீரானது நிரப்பப்பட்டு வருகிறது. எப்போதெல்லாம் வைகை ஆற்றில் தண்ணீர் வருகிறதோ அந்த காலகட்டத்தில் அந்த தண்ணீரை அந்த முழுவதுமாக அந்த தெப்பக்குளத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தற்போது கடந்த ஒரு வார காலமாக கோடை மழை பெய்தது. அதன் காரணமாக நீர் வந்து திறந்து விடப்பட்டது. வைகை அணையிலிருந்து சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களின் பாசன பகுதிகளுக்காகவும் குடிநீர் தேவைகளுக்காகவும் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அந்த தண்ணீர் வரும்போதெல்லாம் இந்த பாசன வாய்க்கால் வழியாக இந்த தெப்பக்குளம் முழுவதுமாக தண்ணீர் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்படி தற்போது முழு கொள்ளளவை இந்த வண்டியூர் தெப்பக்குளமானது எட்டி இருக்கிறது. அதனுடைய பருந்து பார்வை காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தெப்பக்குளம் என்பது மீனாட்சி அம்மன் கோவில் கட்டுவதற்காக திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் மண் எடுப்பதற்காக வெட்டப்பட்ட பகுதி தான் தற்போது தெப்பக்குளமாக காட்சியளிக்கிறது. 950 மீட்டர் நீளம், 1000 மீட்டர் அகலம் மற்றும் 17 ஏக்கர் பரப்பளவு கொண்டதுதான் இந்த தெப்பக்குளம். மேலும் 12 இடங்களில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தெப்பக்குளம் என்பது தரைத்தளத்திலிருந்து 29 அடி ஆழம் கொண்டதாக இருக்கிறது. இது பல்வேறு சிறப்புகள் பெற்றது. இந்த தெப்பக்குளத்தில் தான் ஆண்டு ஒரு தடவை தைப்பூச தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அலங்கார மிதவை சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அப்படி சிறப்பு பெற்ற இந்த தெப்பக்குளத்தில் தான் தற்போது முழு கொள்ளளவை எட்டி இருக்கிறது தண்ணீர். இந்த தெப்பக்குளத்தை பொறுத்தளவுக்கு 50 கன அடி நீரானது முழுவதுமாக தற்போது சேமிக்கப்பட்டிருக்கிறது. நான் முன்னதாக கூறியது போல பிரதான பாசன வாய்க்கால்கள் மூலமாக வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு சென்று அங்கிருந்து ஏறத்தாழ அதாவது யானைக்கல் பகுதியிலிருந்து பாசன வாய்க்கால் மூலமாக ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்திற்கு தண்ணீர் கொண்டு வந்து அங்கிருந்து தெப்பக்குளத்தில் நீர் சேமிக்கப்பட்டது. அத்தொடர் நடவடிக்கைகள் காரணமாக தற்போது முழு கொள்ளளவை எட்டி இருக்கிறது. ஒரு ரம்மியமான காட்சியாக, ஒரு சூழல் நிறைந்த காட்சியாக தெப்பக்குளம் நீர் நிறைந்திருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளிலே அங்கு ஆயிரக்கணக்கானோர் நடைபயிற்சியிலே மேற்கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாலை நேரங்களிலே குடும்பத்தினருடன் அங்கு அமர்ந்து ஒரு தங்களுடைய பொழுதை போக்குவதற்கு ஒரு ஏற்ற இடமாக இருப்பதாக மக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இப்படி பிரசித்தி பெற்ற மக்களுடைய வாழ்வில் அன்றாடம் ஒன்றி போயிருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் அந்த பருந்து பார்வை காட்சி தான் மக்கள் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யுவராணி.